ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு பதினொன்று. கடைசியாக சகோதரரே, சந்தோஷமாயிருங்கள், நசீ நசீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்பொழுது அன்பும் அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோடு இருப்பார். பவுல் கொரிந்து சபைக்கு சொல்லுகிற ஒரு ஆலோசனை அப்படின்னு பார்த்தோம்னா, கடைசியாக சகோதரரே சந்தோஷமா இருங்க, நசீர் பொருந்துங்க, அதான் முக்கியம். இன்னைக்கு சந்தோஷமா இருக்கணும்னா எப்படி இருக்கணும்? இதுல நீ ஒன்பதாவது வசனத்தை பார்த்தோம்னா, நாங்கள் பலவீனரும் நீங்கள் பலமுள்ளவர்களாக இருக்கையில் சந்தோஷமா இருக்கிறோம், நீங்கள் நசீர் பொருந்தும்படிக்கும் விண்ணப்பம் பண்ணுகிறோம். இப்போ ஒரு ஞாயிற்றுக்கெல்லாம் நம்ம என்ன பார்த்தோம்? சீர்கேடை பற்றி பார்த்தோம். நசீர் பொருந்துதல் சீர்கேடு இல்லை, நசீர் அடைதல். எப்படி? ஏன் நசீர் அடைவதற்கு காரணமே என்னதான்? நசீர்னு சொல்றத என்ன சொல்லலாம்? ஒரு ஆவிக்குரிய ஜீவிதத்தினுடைய முதிர்ச்சின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஆவிக்குரிய ஜீவிதத்தினுடைய ஒரு நல்ல ஒரு நிலைன்னு சொல்றதுதான் நர்ஸ், நல்ல ஒரு நர்ஸி பொருந்துதல். இந்த நசீருடைய தேவை இப்ப நம்ம நசீர் பொருந்து இல்லை நசீர் அடைவது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ரோமர் பன்னெண்டு பதினாறு என்ன சொல்லுது? ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாயிருங்கள், மேட்டுமையானவர்களை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், உங்களுக்குள்ளே புத்திமான் என்று எண்ணாதிருங்கள். ஒரு ஆள் நற்சீர் அடையணும்னு சொன்னா நற்சீர் நல்ல பண்புகள், நல்ல குணங்கள், நல்ல தன்மைகள், ஆவிக்குரிய முதன்மை அடையணும்னு சொன்னா ஏக சிந்தை, அங்கே ஐக்கியம் இருக்கணும், ஒற்றுமை, ஏக சிந்தை. மேட்டுமையானவர்களை சிந்திக்க கூடாது, பேச பேசுறதுல சிந்தனையிலே அது வரக்கூடாது. தாழ்மை இணக்கம் உங்களுக்குள்ள. அடுத்தது புத்திமான் என்று எண்ணாதிருங்கள். அதான் ரொம்ப முக்கியம், புத்திமான் என்று எண்ணாதிருங்கள். அப்ப நசீர் அடைகிற ஒரு நிலை, யூனிட்டி, மேட்டுமையுடைய சிந்தை இருக்கக்கூடாது, தாழ்மையும் இணக்கமும். அதில் கடைசியாக பார்த்தோம்னா புத்திமான் என்று எண்ணாதிருங்கள். இந்த நிலையில இருந்தாதான் ஒரு ஆள் என்ன செய்ய முடியும், ஒரு நசீர்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல பண்புன்னு சொல்லக்கூடிய பண்புக்குள்ள வரக்கு ஏக சிந்தை ரொம்ப முக்கியம். ஏக சிந்தைன்னு சொன்னா யூனிட்டியா இருக்கணும். இப்ப நம்ம குடியிருக்கோம், இப்ப என்ன என்ன சிந்தை இருக்கோ அதே சிந்தனை தான் எல்லாருக்கும் இருக்கணும். இல்லாம நான் ஒரு சிந்தனையோட இருப்பேன், நீங்க இருப்பீங்க, ஆளுக்கு ஒரு சிந்தனையா இருந்துகிட்டு தெய்வத்தை தேடும்போது அது நல்ல நசீர்னு சொல்லக்கூடிய நற்பண்பு இல்லைங்க விசுவாச பூரண நிலையை அடைய முடியாது. நம்ம விசுவாச பூரண பூரண நிலை அடையணும்னா எல்லாருமே ஏக சிந்தை உள்ளவர்களா இருக்க வேண்டியதா இருக்கு. அதுபோல மேற்றுமையான சிந்தை இருக்கக்கூடாது. அது தாழ்மைக்கு தாழ்மை உள்ளவர்களா இருக்கணும். உங்களுக்குள்ள புத்திமான் என்று அநாதன் என்று சொல்லிட்டு பவுல் ரோமர் பன்னெண்டு பதினாலுல சொல்றாரு. அடுத்தது ஆஹ் பவுல் ரோமர் ரெண்டு இதே இதே அதிகாரத்தினுடைய ஒன்பது வசனம் ஏற்கனவே வாசித்தேன். நாங்கள் பலவீனராயிருந்தும் நீங்கள் பலமுள்ளவர்களாயிருக்கையில் சந்தோஷப்படுகிறோம். அப்ப மற்ற நசீர் பொருந்தணுங்கன்னா நீங்கள் நசீர் பொருந்தும்படிக்கு விண்ணப்பம் பண்ணுகிறோம். நாங்கள் பலவீனராயிருக்கோம். அதாவது தனக்கு இல்லாததுனால மற்றவங்களுக்காக மற்றவங்களுக்கு இது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. நான் நிறைய பேர் நிறைய எல்லாருடைய வாழ்க்கை அப்படிதான், எனக்கு இல்லாதது மற்றவங்களுக்கு வரக்கூடாது. அப்ப நசீர் பொருந்துகிற நபர் அதல்ல. நசீர் பொருந்துகிற ஆளு எப்படி இருப்பார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, தங்களுக்கு இல்லாம இருந்தாலும் பலவீனமா இருந்தாலும் மற்றவர்களுடைய ஆஹ் சந்தோஷத்தையும் நல்ல பண்புகளும் வளரணும் ஜெபிக்கிறவங்க தான் என்ன செய்ய முடியும், நசீர் பொருந்துகிறவர்களாக இருக்க முடியும். கடைசியாக நசீரை பற்றி சொல்லும்போது எபிரேயர் பன்னெண்டு இருபத்தி நாலு சொல்றேன். பா யாவரோடும் சமாதானமாயிருக்கும், பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிக்க முடியாது. அதான் பரிசுத்தமா இருக்கணும், யாவரோடும் சமாதானம். அதான் கொஞ்சம் கஷ்டமான காரியம், எல்லாரோடையும் இருக்க முடியாது. ஆண்டவரோட சமாதானமாக நான் இருக்கிறேன், தேவன்கிட்ட சமாதானமா இருக்கேன், என் மனுஷனோட பொறுமையா இருக்கலாம். இதெல்லாம் நம்ம யோசிக்கவே கிடையாது. எதா இருந்தாலும் பைபிளை சொல்றது அவரோட சமாதானமா இருங்க, அவர் பரிசுத்தரா இருக்கிறார், நான் நீங்கள் பரிசுத்தரா இருங்க. அவர் தேவனுக்கு முன்னாடி நாம் பரிசுத்தம் அடைவதை கர்த்தர் விரும்புகிறார், ஏக சிந்தையை விரும்புகிறார். அதுபோல என்னது தேவன் இந்த காரியத்தை நம்முடைய பலவீனத்துல மற்றவங்களுக்கு ஜெபிக்கிறத விரும்புகிறாரு. அப்ப இதெல்லாம் நற்சீர் குணத்தினுடைய ஒரு தன்மை. நமக்கு நமக்கு முடியல, இனி அதனால மற்றவங்களும் அது போல ஆகக்கூடாதுல்ல. தனக்கு பலவீனமா இருந்தா கூட மற்றவர்கள் பலன் அடையத்தக்கதான ஜெப ஜீவிதம், இதெல்லாம் தான் ஒரு ஆளுடைய நற்சீர் நல்ல குணங்கள். இந்த நல்ல குணங்களை கர்த்தர் நமக்குள்ள ஏற்படுத்தி தேவன் நமக்கு அன்பையும் சமாதானத்தையும் நம்மளை நம்முடைய ஜீவிதத்தில் வெளிப்படுத்த நாம் தெய்வ சமூகத்தில் இந்த காலையில நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.